இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நீ அற்புதமான மனிதனோ, நீ வாழ வந்தவனோ, இந்த உலகம் உண்மையிலேயே உன்னை சொல்ல போகிறது இல்லை. அதெல்லாம் சூழ்நிலைக்கு மட்டும்தான் சொல்லும். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அன்பு, கருணை, பாசம், நேசம் எல்லாமே சரி. எப்படி ஒரு வீடு கட்டுறதுக்கு சிமெண்ட்டு, செங்கல், கம்பி தேவைப்படுதோ அதே மாதிரி நீங்கள் வாழ்கிறதுக்கு தேவைப்படுற கற்கள் மாதிரி தான் அதெல்லாம். அன்பு, பாசம், நேசம், இரக்கம், கருணை, இது எல்லாமே பொருள் தான். நம்ம வந்து ஆஹா நான் இறக்கப்பட்டேன், நான் அன்பு வச்சுட்டேன், நான் கோவப்பட்டேன், இங்கே அதெல்லாம் ஒன்றுத்துக்கு இடம் கிடையாது. இங்கே ஒன்று தான், ஒரு காரியம் பண்ண வந்திருக்கு இந்த உலகத்துக்கு. அந்த காரியம் முடிஞ்சிருச்சா ஒன்றும் இந்த உலகம் வந்து உன்னை எழுதி வைக்கும், நீ ஏதோ செஞ்சு வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ஒரு மாலையை போடும், இல்லை மொத்தமாகவே மாலையை போட்டு அனுப்பிச்சி வச்சிடும். இவ்வளவு தான். வேறு நீ வந்த காரியம் பண்ணிட்டீன்னா உனக்கு இந்த பூமியில் குறிப்பிட்ட இடம் கிடையாது. இதில் என்னன்னா, என்ன காரியம் பண்ண வந்தோம் அப்படிங்கிறது தெரியாமல் தான் பெருங்கூட்டம் தெரிஞ்சிட்டு இருக்கு. திருப்பி திருப்பி இந்த பூமிக்குள்ளே வந்துட்டு அலைஞ்சிட்டே இருக்கு. அது மட்டும் புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதாவது என்ன காரியம் பண்ண வந்தோம், அதுக்கு பாருங்களேன், தாய் தகப்பன் அது இது சொந்தம் சொத்து ஜாதி மண் மண்ணாங்கட்டி என்னென்னமோ வச்சுருக்கிறாங்க. இது ஒரு காரியம் பண்ண வந்தவனுக்கு இம்புட்டு. கடைசியில் அவன் என்ன பண்ணுறான்னா, வந்த காரியத்தை விட்டுட்டு மீதி எல்லாத்துக்குள்ளேயும் தெரியுறான். மீதி எல்லாத்தையும் பெருசாக்கி வச்சுருக்கான். ஆனால் வந்த காரியம் பெருசாகிப்படுது. அதெல்லாம் திருப்பி திருப்பி சுற்றுறான். இங்கே இந்த பூமியில் ஒன்றும் கிடையாது. நம்ம பார்க்குற கருணையா, நம்ம பார்க்குற நேசமாக, நம்ம ஒரு நாள் மேலே ரொம்ப கருணை பண்ணுவோம், உண்மையிலே உதவி பண்ண முடியுதான்னு யோசிச்சு பாருங்கள். அன்பு வைக்கிறோம், அந்த அன்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். ஒரு நாள் உட்காந்து பாருங்களேன், ஒரே ஒரு நாள் ஒரு மணி நேரம் நம்ம வச்ச அன்பு, நம்ம வச்ச கருணை, நம்ம வச்ச நேசமெல்லாம் என்ன ஆச்சு, அதனால் என்ன பலன் கிடைச்சது? ஏன்னா உங்களுக்கு அப்படியே உள்ளம் புலகாகிதம் அடைந்து ஒரு விதமான சந்தோஷத்துலேயே இருக்கிறீங்களா, இல்லை அதில் துக்கம் துயரமெல்லாம் இருக்கா? இதெல்லாம் வைக்காதவங்ககிட்ட இதெல்லாம் இருக்கான்னு பாருங்கள், குழம்பிடுவீங்க. ஒன்றே ஒன்று, இந்த உலகத்துக்கு வந்த நோக்கம் ஏதோ ஒரு காரியம் பண்ண, அது எந்த காரியம்னு முடிவு பண்ணுங்க, இல்லை யோசிச்சு பாருங்க. அது உங்களுடைய ஆத்மாவுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாட்டிலும் உங்கள் ஆத்மாவுக்கு தெரியும். அதை கரெக்டாக பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.